என்ன பொன்னி, இப்போ நீ என்ன சொல்ல வர? ஐஸ்வர்யா அவனே நினைச்சிட்டு இருக்கிறதா நியாயம்னு சொல்ல வரியா? நான் எப்போ முத முதல்ல அந்த திருட்டு பயலை பார்த்தனோ அப்போவே எனக்கு அவனை பிடிக்கல. அன்னைக்கு நான் நினச்சி கூட பார்க்கல அவன் நம்ம பொண்ணோட வாழ்க்கையில் வந்து விளையாடுவான்னு. பொறுக்கி பையன், புறம்போக்கு பையன்.
என்னங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு நல்லா புரியுது, புரியாம இல்ல. ஆனா வேற வழி?
அதுக்காக நம்ம பொண்ணை அதில் பாதாளத்தில் பிடிச்சி தள்ள முடியுமா? அவள் வயசுக்கு அவளுக்கு என்ன அறிவு இருக்க போகுது? நல்லது கெட்டது பார்க்க தெரியுமா? இல்லை நல்லவங்க கெட்டவங்கன்னு பிரித்து பார்க்க முடியுமா? இங்கே பாரு பொன்னி, நாம தான் அவளுக்கு வழிகாட்டணும். அவளுக்கு எடுத்து சொல்லி புரியவை. அவள் மனசை மாத்துறதுக்கு முயற்சி பண்ணு.
ஐஸ்வர்யா, தாத்தா மேல இருக்கிற கோபமும் வருத்தமும் உனக்கு இன்னும் குறைஞ்சிருக்காது. நீ கோபமா இருந்தாலும் பரவாயில்லைன்னு உங்ககிட்ட கொஞ்சம் பேசுறதுக்காக நான் வந்தம்மா.
தாத்தா, என்ன மன்னிச்சிருங்க. உங்க மேல கோவமா இல்லையாங்கிறத பத்தி இப்ப பிரச்சனை இல்ல. இந்த வீட்ல எல்லாரும் பேசி பேசி ஓஞ்சு போன ஒரு விஷயத்தை தான் நீங்களும் புதுசா பேச வந்திருக்கீங்கன்னா தயவு செஞ்சு வேண்டாம். என்னை தனியா விட்டுட்டு போயிடுங்க.
நமக்கு பிடிச்ச ஒன்றை பற்றி நமக்கு பிடிக்காத ஒருத்தர் நமக்கு முன்னாடி எவ்வளவு தடவை பேசினாலும் கோவப்படாத நம்ம மனசு பிடிக்காத விஷயத்தை பற்றி நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க சும்மா பேச வந்தால் கூட அதை ஏற்றுக்க மறுக்குதில்ல.
பிடிச்ச விஷயம் பிடிக்காத விஷயம்னு அப்படிலாம் ஒன்றும் இல்லை தாத்தா. நீங்க என்ன பேச போறீங்க, எதை பத்தி பேச போறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுன்றதுனால நான் அப்படி சொன்னேன்.
வீட்டில் இருக்கிற யாரும் உன் மேலே வெறுப்பு கொட்டணும்னு நினைக்கலம்மா. ஐசு, நமக்கு முன்னாடி ரொம்ப கிட்டத்தில் இருக்கிற பொருளும் சரி மனுஷனும் சரி தெளிவாக தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லைம்மா. அந்த பொருளோ மனுஷனோ கொஞ்சம் தள்ளி நிற்கிறவங்களுடைய பார்வைக்கு ரொம்ப தெளிவாக தெரிவாங்கம்மா. உன்னோட சின்னத்தம்பி விஷயம் உன் மனசுக்கும் கண்ணுக்கும் பக்கத்தில் இருக்கிறதுனால அதை முழுசாக உன்னால் புரிஞ்சிக்க முடியலம்மா.
தூரமா இருந்து பார்க்குற எல்லாருக்குமே அவனை பத்தி முழுசா புரியுதுமா.
தாத்தா வேண்டாம் தாத்தா, சின்ன தம்பிய பத்தி ஏதாவது தப்பா பேசுறதா இருந்தா தயவு செஞ்சு போயிடுங்க. மீறி பேசுனீங்கன்னா நான் வேற மாதிரி பேசிடுவேன்.
பேசுமா, நீ யாரு? என் பேத்தி தானே, தாராளமா பேசு. ஆனாலும் நான் சொல்ல வந்ததை சொல்லிடுறேம்மா. இதை பாரு, உன் சூர்யா அண்ணன் கதையை பத்தி உனக்கு நல்லாவே தெரியும். அவன் வீட்டை விட்டு போனதுல இருந்தே இந்த வீடு கலகலப்பே இல்லாம கிடக்கு. இப்போ உன் சின்ன அண்ணன் பெத்த அம்மாவோட சண்டை போட்டுட்டு மாமியார் வீட்டில் போய் உக்காந்துருக்கான். இதோட எல்லாம் உன் பிரச்சனையும் சேர்ந்துக்கிட்டா மாப்பிள்ளையும் பொண்ணையும் எப்படிமா தாங்குவாங்க?
தாத்தா, எல்லாருமே தன்னோட விருப்பம் தன்னோட பேச்சு இதுல மட்டும்தான் நிக்க முடியுதே தவிர ஏன் பக்கம் ஏன் மனசை புரிஞ்சுக்கிட்டு ஏன் ஆசைய பத்தி நினைச்சு அதுக்கு தகுந்த மாதிரி தான் மனசை மாத்திக்க யாருமே இல்ல. ஏன் நீங்க கூட தத்துவமா பேசி என்ன டயர்ட் ஆக்குறீங்களே தவிர வேற எதுவும் பேச மாட்டேங்கிறீங்களே. ஏன் ஆசைய பத்தி தெரிஞ்சு கொஞ்சமாவது புரிஞ்சுக்கிறதுக்கோ என்னை பத்தி யோசிக்கிறதுக்கு பவித்ரா அண்ணி மட்டும்தான் இருக்காங்க.
அது அப்படி இல்லைம்மா, நான் என்ன சொல்ல வரேன்னா.
தாத்தா ப்ளீஸ் வேண்டாம், போயிடுங்க. ஏற்கனவே உங்க மேல இருக்க கோவம் கொஞ்சம் கூட குறையாம இருக்கு. அதை மறுபடியும் அதிகப்படுத்தாதீங்க, போங்க. ச்சே.
அம்மா வணக்கம்மா.
ஆ முத்துப்பாண்டி தானே நீங்க?
ஆமாங்கம்மா.
அந்த பூஞ்சோல கிராமத்து விவசாயி.
நான் தாங்கம்மா.
ஆ, இப்போ விவசாயத்துல ஒன்னும் பெருசா வருமானம் இருக்காதே.
அது அப்படிதாங்கம்மா. சரிங்கம்மா, என்ன எதுக்கு வர சொன்னீங்க?
ஏதாவது சாப்பிடுறீங்களா?
கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்தாங்கம்மா.
ஆ முத்துப்பாண்டி, இது உங்களுக்கு தான், எடுத்துக்கோங்க.
இது என்னங்கம்மா?
வாங்கிக்கிங்க. அட வாங்கிக்கிங்க.
என்னங்கம்மா? என்னங்கம்மா அது?
பேக்கை பிரிச்சு பாருங்க, அதுல ஒரு 10 லட்சம் ரூபாய் பணம் இருக்கு. அந்த பணம் உங்களுக்கு தான்.
என்னங்கம்மா இவ்வளோ பணம் கொடுத்துருக்கீங்க? என்னோட விவசாய நிலத்தை உங்களுக்கு எழுதி தரணுமா?
No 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 no, உங்க நிலவெல்லாம் எனக்கு எதுவும் வேண்டாம்.
அப்புறம் வேற எதுக்குமா இந்த பணம்?
சொல்றேன். உங்க பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண போறீங்கல்ல?
ஆமாம், தைக்குள்ளே முடிக்க போகிறேன்.
ம், மாப்பிள்ளை யாரு?
எங்கள் அக்கா பையன் சின்ன தம்பி தான்.
உங்க பொண்ணுக்கு சின்ன தம்பி வேண்டாம், மாப்பிள்ளைய மாத்துங்க, வேற மாப்பிள்ளைய பாத்துக்குங்க.
மாப்பிள்ளையை மாற்ற சொல்கிறதுக்கு நீங்கள் யார்?
சும்மா ஒண்ணு நான் சொல்லலையே. அதான் பணம் கொடுத்துருக்கேன்ல, சொலையா 10 லட்சம் ரூபாய்.
உங்கள் பணம் யாருக்குமா வேணும்? உங்கள் இஷ்டத்துக்கெல்லாம் என் பொண்ணுக்கு மாப்பிள்ளையை மாற்ற முடியாது. என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை எங்கள் அக்கா பையன் சின்ன தம்பி தான்.
இல்ல, அந்த சின்ன தம்பிய பொன்னி ராஜாராமோட பொண்ணு ஐஸ்வர்யா அவ காதலிக்கிறா முத்துப்பாண்டி.
அதெல்லாம் எனக்கும் தெரியும். ஆமாம், நான் தெரியாம தான் கேட்குறேன், அந்த பொண்ணுக்கு ஊர் உலகத்தில் மாப்பிள்ளையே இல்லையா?
இது பாருங்க, ஐஸ்வர்யா சின்ன தம்பிய காதலிக்கிறான்னு சொல்றேன்.
என்னம்மா பெரிய காதலு? என் பொண்ணு கூட தான் அவன் மாமா மேலே உயிரே வச்சிருக்கா.
அவனை மறக்கிறதுக்கு தானே இந்த 10 லட்சம் ரூபாய் பணத்தை தரோம்.
பணத்தை காமிச்சா பல்லு இழிச்சிட்டு வாங்கிடுவேன் நினச்சிங்களா?
ஏங்க, இந்த பணத்தை உங்களுக்கு கொடுக்க சொன்னது ஐஸ்வர்யாவோட அம்மா பொன்னி.
அப்படியா? அவங்க கிட்ட போய் சொல்லுங்க, அவங்க கொடுத்த பணத்தை அந்த முத்துப்பாண்டி மூஞ்சிலே தூக்கி எறிஞ்சிட்டான்னு.
இல்லங்க, அவங்க சாதாரணமான இடமே இல்ல, ரொம்ப பெரிய இடம், பணக்காரங்க. அவங்க நினைச்சதை சாதிக்கிறதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவாங்க. பாவம், நீங்க ஒரு சாதாரண விவசாயி. அவங்கள எதிர்த்தெல்லாம் உங்களால எதுவுமே பண்ண முடியாது. அதனாலதான் சொன்னேன்.
சும்மா நிறுத்துங்க. என்ன பண்ணிடுவாங்க? என் பொண்ணு மல்லிக்கும் எங்கள் அக்கா பையன் சின்ன தம்பிக்கும் கல்யாணங்கிறது இன்னைக்கு நேற்று முடிவு பண்ணல. என் பொண்ணு பிறந்தப்பவே முடிவு பண்ணது. அதை அந்த பொண்ணு இல்லை, அந்த ஆண்டவனே வந்தாலும் மாற்ற முடியாது.
வாங்கக்கா,
எங்க மாடியில இருக்காரா?
மேல மாடியில தான் இருக்காரு.
மேலதான் இருக்கா.
கீழே வராரா?
ஆ,
ஆரம்பிக்கலாம் ஆரம்பிக்கலாம் ஆரம்பிக்கலாம். அப்புறம் பொன்னி, ராஜாராம் சூர்யாவை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டாராமே.
எங்க ராணிமா, சூர்யா இன்னும் தனியா தானே இருக்கான்.
என்ன விசாலா நீ இப்படி சொல்றீங்க? என்னமோ வீராப்பா அப்படி முறுக்கிட்டு திரிஞ்சாரு, கடைசில அவங்கிட்ட பேசிட்டாருன்னு சொன்னாங்களே.
யாரு பொன்னி உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாளா?
அட அவ எனக்கு சொல்லனா எனக்கு தெரியாம போயிடுமாக்கும்.
ராணிமா, சூர்யாவை மறுபடியும் வீட்டுக்குள்ள சேர்த்துட்டாங்கன்னு பேச்சு வந்துச்சுல்ல?
ஆ
ஆனா எங்க ராஜாராம் தான் ஏதோ யோசனையாவே இருக்கான். ம்.
ராஜாராம் என்ன பிரச்சனை? பெத்த புள்ள தப்பு பண்ணா அப்பனுக்கு கோபம் வருது நியாயம்தான். இன்னும் எத்தனை நாளைக்கு? நல்லவங்க கோபம் 4 நாளைக்குன்னு சொல்லுவாங்க, இது 7-8 மாசம் ஆயிடுச்சே. அப்ப நீங்க நல்லவர் இல்லையா?
ராணி அக்கா, நல்லா கேளுங்க.
ராஜாராம், நியாயமா உங்களுக்கு கோபமே வரக்கூடாது. ஏன்னா நீங்க வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நல்லவர். கரெக்ட் தானே பொன்னி?
என்ன ஏன் கேக்குறீங்கக்கா? எதுவா இருந்தாலும் அவர்கிட்டயே கேளுங்க.
ஆ கேட்டுட்டேன் கேட்டேன் கேட்டேன். ஆ, அதாவது ராஜாராமுக்கு சூர்யா மேல ஒரு துளி கூட கோபம் இல்லை. அதெல்லாம் அந்த 4 நாள்ல போயிடுச்சு. என்ன நான் சொல்றது கரெக்டா தப்பா சொல்லுங்க.
எங்க அவரு கோவமா தானே இருக்காரு.
கோவமா
ஆ
அவருக்கா?
ஆ
அவ்வளோ கோவம் இருக்கிறவரு எப்படி மாறு வேஷம்லாம் போட்டுக்கிட்டு சூர்யாவோட காபி கடைக்கு போனாரு?
ஆ ஐயோ,
அதோட நின்னாரு. வளக்காப்பு விசேஷத்துக்கு வந்து நடுநாயகமா உட்காந்து ஒரு சீர் விடாம ஒழுங்கா செஞ்சாரு. அப்ப அது
அடப்பாவி மனுஷா. மாறு வேஷத்துல இவரு வளகாப்புக்கு வந்தாரா? என்னக்கா சொல்றீங்க?
அப்புறம் நான் என்ன பொய்யா சொல்றேன்? மாறு வேஷத்துல போய் கருப்பட்டி காப்பிய கேட்டு வாங்கி அப்படியே ரசிச்சு ருசிச்சு அப்பா எப்படி குடிச்சாரு. கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க, நல்லா முன்னேறிடுவீங்க, நல்லா ஜெயிச்சிருவீங்க. மகனை வாழ்த்துனது என்ன?